அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக வரக்கூடிய அற்புதமான தருணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி எந்தெந்த விஷயங்களில் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குருவின் நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பிப்ரவரி நான்காம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். மே மாதத்திற்கு பிறகு மிக வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் குரு. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் தைரியஸ்தானத்திற்குள் பிற்பகுதியில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணத்திலேயே நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் அமர்வது அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தன மற்றும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக தைரியஸ்தானமும் அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தாத இடமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். பாகியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தனஸ்தானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்திலும் நுழையக்கூடிய இந்த வேலை பல அதிரடியான மாற்றங்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வதற்கான நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் ஏழரை சனியும் துவங்குகிறது. சனி ஆட்சி பலத்தை இழந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நுழைகிறாருங்க. எனவே ஏழரை சனி திருக்கணித பஞ்சாகமத்தின்படி துவங்குகிறது. ஏழரை சனி துவங்கக்கூடிய இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தை குரு வலுப்படுத்துவதால் பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இயலாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் தவிர்க்க முடியாத அளவிற்கு இந்த வருடத்தின் பிற்பகுதியில குரு பயிற்சியின் போது அதீத விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதும் யதார்த்தமான உண்மை. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்பு வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து தனது சுப பார்வையை மூன்று, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க. ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடமாகிய சகாயஸ்தானத்தை அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை சப்தமஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் நினைத்தாலும் அவை மிக சிறப்பாக கைகூடுங்க. ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆனால் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். எனவே கனவில் கண்டபடி புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி அனைத்திலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி நிச்சயமாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஏழரை சனி துவங்கினாலும் பூர்த்தியாவதற்கான நல்ல வாய்ப்பை முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுகிறது. கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்டவை அட்டகாசமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது என்பதை குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறதுங்க. திடீரென செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் பதிவதால் நிச்சயமாக கிடைக்குங்க. வரவை காட்டிலும் செலவுகள் சற்று கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் அவை உங்களுடைய கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் எந்த விதமான வீண் விரயங்களாக இருந்தாலும் கட்டுக்குள் வருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சலசலப்புகள் ஏற்பட்டு வந்த நிலையில் அந்த சலசலப்புகள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. இடையூறுகள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பகவான். அது மட்டுமல்லாது சனி விரயத்தில் அமர்ந்தாலும் பின்னர் வக்ரகதியில் அதிசார சனி பயிற்சியாக மீண்டும் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்காக இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே திட்டமிட்டு வலுவான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை செம்மையாக திட்டமிடுவதற்கான வாய்ப்பை வருடத்தின் துவக்கத்தில் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு இறுதியில் தைரியஸ்தானத்தில் இருந்தாலும் ஒன்பதாம் பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பார்ப்பதால் பல்வேறு வகையில தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்குங்க. முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைவாக கிடைக்குங்க. இடம் மாறுதல், வீடு மாறுதல், தொழில் மாற்றம் என அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய எதிர்கால நலனை மிக சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான். அவர் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் பெண்மணிகளுக்கு தைரியமும் துணிச்சலும் சற்று கூடுதலாகவே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பெண்மணிகள் மிகுந்த துடிப்புடனும் எளிதாக அனைத்து வகையான காரியங்களையும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்தபடி செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தைரியஸ்தானம் வலுப்பெறுவதால் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள் மிக பெரிய அளவில் விலகும். புகழ்பெற்ற இடங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்குங்க. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடும். பணிபுரியக்கூடிய இடத்தில் பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைவாக வந்து சேருங்க. பிள்ளைகள் வழியிலும் சரி, உடன் பிறந்தவர் மற்றும் வாழ்க்கை துணை வழியிலும் சரி எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவருடனும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே நிறைவாக உள்ளது. இது மட்டுமல்லாது குரு தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் குடும்ப வருமானம் உயரும். எதிர்பார்க்கக்கூடிய தடைகள் முற்றிலும் விலகும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக இந்த வேளையில் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசிக்காரர்களுக்கு கைகூடும். கனவில் கண்ட அனைத்து காரியங்களும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.